ஃபுல் பாடி டீடாக்சிஃபிகேஷன், அதாவது உடலில் இருக்கக்கூடிய மொத்த கழிவுகளையும் நீங்கள் வெளியேற்றுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் இந்த ஃபுல் பாடி டீடாக்சிஃபிகேஷன் பண்ணணும், உங்களுக்கு எப்படி தெரியும் உங்களுடைய உடம்புல டாக்ஸின்ஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டைஜஷன் ஒழுங்காக நடக்க மாட்டேங்குது, நீங்கள் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்க, எனர்ஜியே இல்லாத மாதிரி இருக்குது, ஸ்கின்லாம் ரொம்ப டல்லாக இருக்குது, நிறைய ஹைப்பர் பிக்மெண்டேஷன் வருது, ஆக்னி பிரச்சனை வருது, ஹேர் ஃபால் பிரச்சனை வருது, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகுது, உங்களுக்கு வந்துட்டு வெயிட் அதிகமாக இருக்கீங்க, நீங்கள் நிறைய வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ் டயட்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க, ஆனால் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கிறவங்களுக்கு உடலில் டாக்ஸின்ஸ் அதிகமாக இருக்கும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ஏழு விஷயங்கள் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உடலில் டாக்ஸின்ஸ் நல்லாவே ரிமூவ் ஆகும். நம்ம உடம்புல டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுற வேலையை நம்ம உடலில் இருக்கக்கூடிய கல்லீரல், கிட்னி, குடல் பகுதி இது மூன்றும் தான் பண்ணுது. இது மூன்றுடைய ஃபங்க்ஷனையும் நம்ம ஒழுங்குபடுத்துறதுக்கான நம்மளுடைய டயட், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கொண்டு வந்தோம் அப்படின்னாலே நம்ம உடம்புல டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிடும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல முதல் நாள் நைட்டே ஜீரகம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை குடிக்கிறது. இல்லை அப்படின்னா முதல் நாள் நைட்டே வெந்தயத்தை ஒரு ஸ்பூன் ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் குடிக்கிறது. இந்த மாதிரி இது ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் எடுத்துகிட்டே வரலாம். செகண்ட் வந்துட்டு உங்களுடைய காஃபி டீக்கு பதிலாக துளசி டீ, அதாவது துளசி இலைகள் போட்டு கொதிக்க வச்சு அதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறது. இல்லை அப்படின்னா இஞ்சி புதினா, அதாவது இஞ்சியை நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி போட்டு கூட புதினா இலைகள் ஒரு கைப்பிடி போட்டு தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி குடிக்கிறது. இல்லை அப்படின்னா நீங்கள் மஞ்சள் தூள் போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு அதில் நீங்கள் லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் காஃபி டீக்கு பதிலாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வாரத்தில் இரண்டு நாட்கள் கற்றாழை ஜூஸ் எடுத்துக்கலாம், வாரத்தில் இரண்டு நாட்கள் இளநீர் எடுத்துக்கலாம். இந்த மூன்று விஷயங்களும் உங்களுடைய உணவு பகுதியில் நீங்கள் எடுத்துக்கணும். நான்காவது விஷயம் வந்துட்டு உங்களுடைய தண்ணி. நீங்கள் ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி ரெகுலராக குடிச்சிட்டே வரணும். ஸ்லீப், உங்களுடைய தூக்கம் வந்துட்டு கரெக்டாக நைட் டைமில் கரெக்ட் டைமுக்கு தூங்கிடணும். லேட் நைட் முழிச்சிட்டு இருக்கிறது, பகலில் தூங்குறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஆறாவது விஷயம் வந்துட்டு எக்ஸசைஸ். ஒரு நாளைக்கு அரை மணி நேரமாவது நீங்கள் எக்ஸசைஸ், வாக்கிங் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஏழாவது விஷயம், உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவலை குறைக்கிறதுக்காக ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் மெடிடேஷன் இல்லைனா யோகாசனாஸ் ஏதாவது பண்ணுறது ரொம்பவே நல்லது. இந்த ஏழு விஷயங்களும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கல்லீரல், கிட்னி, குடல் பகுதி ஒழுங்காக வேலை செஞ்சு உங்களுடைய உடலில் டாக்ஸின் சேராமல் ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.